सुदर्शनाय विद्महे ज्वालाचक्राय धीमहि तन्नो चक्रप्रचोदयात्।
RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மேசம் ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 2025 மார்ச் 29 முதல் ஏழரை சனி தொடங்குகின்றது. இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோ பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அதற்கு முன்னால் சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். சூரிய குடும்பத்தில் சூரியனிடமிருந்து மிக தொலைவில் உள்ள கிரகம் சனி பகவான். ஆகையால் சூரியனிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒளியானது சனி பகவானுக்கு சுத்தமாக கிடைப்பதில்லை. ஆகையால் சனி பகவானும் சரி, சனி பகவானை சுற்றியுள்ள இடங்களும் சரி இருள் சூழ்ந்து காணப்படுவதால் இருள் கிரகம், கருமை நிறத்தோன் என்றெல்லாம் சனி பகவானை அழைக்கப்படுகின்றது. அதே போல ஒரு ராசியில் 2.5 வருடம் தங்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த சனி பகவான். அப்போ ராசி மண்டலத்தை, அதாவது 12 ராசிகளை ஒரு முறை சுற்றி வருவதற்கு 30 வருடங்களை எடுத்துக்கொள்கிறார் இந்த சனி பகவான். அதனால் வயதான கிரகம், நொண்டி கிரகம், மந்தன், தாமத கிரகம் என்ற பெயர்கள் எல்லாம் இந்த சனி பகவானுக்கு இருக்கிறது. அதே போல சனி கொடுப்பதை போல யாராலும் கொடுக்க முடியாது. சனி தடுப்பதையும் யாராலும் கொடுக்க முடியாது. சனி பார்த்து கொடுக்கக்கூடிய சொத்து அழியா சொத்து. பல தலைமுறைகளுக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் வாரி கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல சனி பகவான் நின்ற இடமெல்லாம் விருத்தி, பார்த்த இடமெல்லாம் பால் என்று சொல்வார்கள். அப்ப இந்த சனி பகவான் எந்த இடத்தில், எந்த வீட்டில், எந்த ராசியில் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த இடத்துக்குரிய ஆதிபத்தியத்தை விருத்தியடைய செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல சனி பகவான் பாருங்க, ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். நவகிரகங்கள்ல ஈஸ்வரன் என்ற பட்டம் சனி பகவானுக்கு மட்டுமே கிடைத்திருக்கின்றது. அதனால தான் சனீஸ்வரன் என்ற பெயர் சனி பகவானுக்கு மட்டும் உண்டு. இப்படிப்பட்ட சனி பகவான் சுய ஜாதகத்தில் பலம் பெற்றவர்கள், நாட்டை ஆளக்கூடிய அதிகாரம் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள். அந்த அளவுக்கு ஒரு ஸ்திரமான கிரகம், உறுதியான கிரகம், வலிமையான கிரகம் இந்த சனி பகவான். இந்த சனி கிரகம் நம்முடைய உடலில் உள்ள முடிகளுக்கும் கணுக்காலுக்கும் கால் பாதத்திற்கும் கழிவுகளை வெளியேற்றும் ஆசனவாயுக்கும் சிறுநீரகத்துக்கும் காரகம் வகிக்கிறார். காரகம் வகிக்கிறார் என்றால் இந்த உறுப்புகளுக்கெல்லாம் இவரே பொறுப்பு வகிக்கிறார் என்று அர்த்தம்.
இப்படிப்பட்ட இந்த சனி பகவான் பெயர்ச்சியினால இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள், முன்னேற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்னால் இந்த மேசம் ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். இந்த மேசம் ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியாக வரும். இந்த ராசிக்குரிய அதிபதி செவ்வாய் பகவான். இந்த மேசம் ராசிக்குள் கேதுவுக்குரிய அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதங்களும், சுக்கிர பகவானுக்குரிய பரணி நட்சத்திரம் 4 பாதங்களும், சூரிய பகவானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதமும் இந்த ராசிக்குள் அடங்கும். பொதுவாக இந்த மேசம் ராசிக்காரர்கள் விரைவாக செயல்படக்கூடியவர்கள், திடீர் திடீரென கோபப்படக்கூடியவர்கள், எல்லோரிடமும் சகஜமாக பழகக்கூடியவர்கள், சட்டென்று புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், மொத்தத்தில் சுறுசுறுப்பானவர்கள், மற்றவர்களால் செய்ய முடியாத எந்த ஒரு விஷயத்தையும் துணிந்து செய்யக்கூடிய தைரியசாலிகள், தன்னுடைய காரியத்தில் கண்ணாய் இருக்கக்கூடியவர்கள், அதிகார பதவிகள் வகிக்கக்கூடியவர்கள், நிர்வாக பொறுப்புகள் வகிக்கக்கூடியவர்கள், இதெல்லாம் மேசம் ராசிக்காரர்களுக்கு 100% பொருந்தக்கூடிய விஷயங்கள். இந்த மேசம் ராசிக்காரர்கள் தன்னுடைய வேலை, தன்னுடைய தொழில் என்று இருக்கக்கூடியவர்கள். அதே போல எடுத்த காரியத்தை விரைவாக முடித்து காட்டக்கூடியவர்கள். சென்ற இடமெல்லாம் சிறப்புகளை, பரிசுகளை, வெகுமதிகளை, பாராட்டுகளை பெறக்கூடியவர்கள். தன்னுடைய அதிகார பலத்தினால் மற்றவர்களை வெல்லக்கூடியவர்கள் இந்த மேசம் ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட மேசம் ராசிக்காரர்களுக்கு பாருங்க, சனி பகவான் வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி மேசம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமரப்போகிறார். மேசம் ராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் முதல் ஏழரை சனி ஆரம்பிக்க இருக்கின்றது. 2025 மார்ச் முதல் கிட்டத்தட்ட 7.5 வருடம் சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில், பிடியில் மேசம் ராசிக்காரர்கள் இருப்பார்கள். சரி, ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால மேசம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்று பார்க்கும் பொழுது, மேசம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர். அதே நேரத்தில் இவர்களுக்கு பாதகாதிபதியும் கூட இவர். இப்படிப்பட்டவர் 2025 மார்ச் வரைக்கும் மேசம் ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வார். இந்த காலகட்டம் இவர்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டம். இந்த லாபஸ்தானத்தில் இருக்கின்ற வரைக்கும் சனி பகவான் கொடுப்பதை போல யாராலும் கொடுக்க முடியாது.
ஒரு புது வேலை கிடைக்கணும்னாலோ அல்லது வேலைக்காக காத்திருந்தாலோ அல்லது வேலையை தேடிக்கிட்டு இருந்தாலோ வருகிற மார்ச் மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக வேலை கிடைச்சிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைச்சிடும். வெளிநாடு போக முடியாத மேசம் ராசிக்காரர்கள் எல்லாம் 2025 மார்ச்சுக்குள்ளே வெளிநாடு போகலாம், போயிடுவீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, அந்த தொழிலுக்கு முதலீடு போடுறீங்கன்னா 2025 மார்ச் 29 வரைக்கும் சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கின்ற வரைக்கும் மிகச்சிறந்த லாபங்களையும் மிகச்சிறந்த பலன்களையும் கட்டாயம் கொடுப்பார் உங்களுக்கு. அப்போது 2025 மார்ச் வரைக்கும் பாருங்க, அதிர்ஷ்டத்துக்கு குறைவு இருக்காது இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு. நினைத்தது எல்லாம் நிறைவேறும், தொட்டது எல்லாமே துலங்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்க முடியும். 2025 மார்ச்சுக்குள்ள பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம் இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு. சரி, இந்த சனி பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்த பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்னு பார்க்கும்போது, சனி பகவான் வந்த உடனே மிகப்பெரிய அளவில் தொல்லைகளை உங்களுக்கு கொடுக்க மாட்டார். ஏழரை சனியில் இந்த ஜென்ம சனி மட்டும்தான் உங்களுக்கு பெரிய அளவில் கஷ்டத்தை கொடுக்கும். எல்லாருக்குமே சரிங்க, ராசிக்குள்ள சனி எப்போ வராரோ அப்போ தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், வாழ்க்கையில் ஒரு பெரிய இழப்பு, வாழ்க்கையில் பல தோல்விகள், வாழ்க்கையில் பல தடைகள், வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமும் இழுபறியாக இருக்கிறது. இந்த மாதிரியான பலன்களை தான் கொடுப்பார் இந்த ஜென்மசனி காலத்தில். ஜென்மசனி வர்றதுக்கு பாருங்க, 2025 மார்ச்சுக்கு பிறகும் கூட 2.5 வருஷம் இருக்கு. அதனால் தலையில் சனி இருக்கும்போது, அதுவும் மீனத்தில் குரு பகவான் வீட்டில் இருக்கும்போது, இந்த விரயசனி காலத்தில் சனி பகவானால் எந்த ஒரு கெடுபலன்களும் இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு அடுத்து 2.5 வருடமும் இருக்காது. ஆகையால் மேசம் ராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது இந்த ஏழரை சனியான விரயசனி காலகட்டத்தில். ஏன்னா இப்போ குரு பகவான் சப்போர்ட்டாக இருக்கிறார் உங்களுக்கு. மேசம் ராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல 2025 மே மாதம் வரையிலும் குரு பகவான் இருப்பார். குரு பகவானும் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கொடுப்பார், நிறைய அதிர்ஷ்டங்கள் கொடுப்பார். மேசம் ராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கிற வரைக்கும் பண புழக்கத்திலையும் சரி, பொருளாதார விஷயத்திலையும் சரி, குடும்ப விஷயத்திலையும் சரி, கண்ணு பல்லு சம்பந்தமான விஷயத்திலையும் சரி, எந்தவித குழப்பமும் குறையும் இருக்காது. இருந்தாலும் சரியான நேரத்தில் சரியாயிரும். குடும்ப விஷயத்தில் கட்டாயம் முன்னேற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பை கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் எந்த இடத்துக்கு செல்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மிக பெரிய சுபகிரகம் இந்த குரு பகவான். அவர் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு இந்த அமைப்பானது மேசம் ராசிக்காரர்களுக்கு 2025 மே மாதம் வரைக்கும் இருக்கு. அப்போது மேசம் ராசிக்காரர்களுக்கு அதாவது வருட கிரகத்தினுடைய கோச்சாரம் மிக சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போது குரு பகவான் உங்களுக்கு நல்லதையே செய்வார், கெட்ட விஷயங்களை தவிடுபொடியாக்குவார் என்று கூட சொல்லலாம். குரு பகவானுடைய போக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு கூட சொல்லலாம். இந்த 12ஆம் இடத்துக்கு பாருங்க, 2025 மார்ச்சுக்கு பிறகு கிட்டத்தட்ட 2.5 வருஷம் ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் விரய சனியாக, சிரசு சனியாக உங்களுடைய தலையில் சனி பகவான் ஆகப்பட்டவர் அமர்ந்திருப்பார். 10 குடையவன் 12ஆம் இடத்துக்கு வர்றாரு, அவ்வளோதான். 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போது ஒரு சிலருக்கு பாருங்க, தொலை தூரத்துக்கு சென்று பிழைப்புகள் நடத்தக்கூடிய வழிகளை கொடுக்கும். சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பல இடத்துல கிளைகள் உருவாக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு இரண்டாவது தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். ஏன்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம்னா 12ஆம் இடம் தொழிலுக்கான கிளைகள், தொழிலுக்கான முதலீடு, இரண்டாம் கட்ட தொழில் தொடங்குதல் என்று போயிட்டே இருக்கும். இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறது மேசம் ராசிக்காரர்களுக்கு மிக மிக ஒரு நல்ல அமைப்பு, நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தொழிலுக்காகவோ வருமானத்துக்காகவோ வயிற்று பிழைப்புக்காகவோ இடம் மாறி பிழைப்புகளை நடத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். சொந்த ஊரை விட்டு வெளிநாடு வெளிமாநிலம் சென்று சம்பாதிக்கக்கூடிய நிலைகளையும் ஏற்படுத்தும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா அங்கே ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளையும் வசதி வாய்ப்புகளையும் கொடுக்கும் இந்த காலகட்டம். மேசத்துக்கு 10 குடையவர் 12இல் இருக்கிறார். வேலையில் மாற்றங்கள், வேலை செய்யும் இடத்தில் மாற்றங்கள், ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு ப்ரொமோஷன், இப்படி மேசத்துக்கு 12இல் இருக்கும் சனி பகவான் தொழில் சம்பந்தமான விஷயத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துவார். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா 10ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்துக்கு வரும்போது வேலை தொழில் சம்பந்தமான விஷயத்தில் முன்னேற்றங்கள் கட்டாயமாக இருக்கும், அதிர்ஷ்டங்கள் கட்டாயமாக இருக்கும். அதே போல சனி பகவான் மேசத்திற்கு 10ஆம் இடத்துக்கு மட்டும் அதிபதி கிடையாது, 11ஆம் இடத்துக்கும் அதிபதி. அப்ப லாபஸ்தானத்துக்கு உடையவருமான சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு வருகிறார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகையால லாபத்தில் நஷ்டம் என்று தான் சொல்ல வேண்டும், மற்றபடி வேற ஒன்றும் இருக்காது. முழுமையாக உங்களுக்கு சரிவு, முழுமையாக உங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வி, அப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இருக்காது.
12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது சனி பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கும் ஒரு பெரிய சலனத்தை உண்டாக்க மாட்டார். ஒரு சில கஷ்டங்கள் இருக்கலாம். அதுவும் தசாபுத்தி வீக்காக இருந்தால் ஒரு சில சங்கடங்கள் இருக்கலாம். ஆனால் பெரிய ஒரு இழப்புகள், வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் எல்லாம் கட்டாயம் இருக்கவே இருக்காது. என்னைக்கு ராசிக்குள்ள சனி பகவான் வர்றாரோ அன்னைக்கு தான் பல குழப்பங்கள், பல தடைகள், பல ஏமாற்றங்கள், பல குளறுபடிகள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படும். அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் அவ்வளோ சீக்கிரமாக சனி பகவானால் ஏற்படாது. ஆகையால் சிரசு சனி, அதாவது விரயசனி வந்து உங்களுக்கு நல்லதையே செய்யும். விரயசனி காலத்தில் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் உண்டாகும். சனி 12ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு சிலருக்கு தூக்கம் சம்பந்தமான பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதேபோல் கணவன் தொழிலுக்காக, வருமானத்துக்காக பிரிந்து வெளிநாட்டில் போய் இருக்கிறாருன்னா அவருக்கு வெளிநாட்டில் ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு பாருங்க, கொஞ்சம் தூரத்தில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்த பிறகு 12ஆம் இடம்னா பாருங்க, 12ஆம் இடம் கட்டில் ஸ்தானம், 12ஆம் இடம் நித்திரை ஸ்தானம், 12ஆம் இடம் தந்தையின் சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். சொத்துக்களில் பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், சண்டை, தகராறு, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் சால்வ் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். சமாதானமாக போகிறதுக்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும். ஏன்னா சனி மந்த கிரகம் பாருங்க, தடை, தாமதம், சோம்பேறி என்றெல்லாம் சொல்லக்கூடிய கிரகம்னா சனி பகவான். அவர் 12ஆம் இடத்துக்கு வர்றாரு இல்லைங்களா உங்களுக்கு. அப்போது கணவன் மனைவி உறவும் கொஞ்சம் சீராக இருக்காது. 12ஆம் இடத்துக்கு சனி வரும்போது அதே போல் வழக்குகள் இருந்தாலும் இழுபறி ஆகிட்டே இருக்கும். நினைச்ச மாதிரி முடிவுக்கு வராது, இழுத்துக்கிட்டே போகும். உடனே ஒரு தீர்வு கிடைக்காது. 12ஆம் இடத்துக்கு சனி வந்த பிறகு அதே போல் 12ஆம் இடம் பாருங்க, கால் பாதங்களை சொல்லக்கூடிய இடம். ஆகையால் கால் பாதங்களில் குடைச்சல்கள், வலிகளை ஏற்படுத்தும். இவ்வளோதான் பிரச்சனையே மேசம் ராசிக்காரர்கள். சனி 12ஆம் இடத்துக்கு வந்தால் பெரிய ஒரு கஷ்டம் வராது. நல்ல தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் சனி பகவானால் எந்த ஒரு தொல்லையும் கஷ்டங்களும் சங்கடங்களும் வலிகளும் வேதனைகளும் போராட்டங்கள் இருக்கவே இருக்காது இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு. அப்போது சனி 12ஆம் இடத்துக்கு வருவதனால உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றங்களோ பெரிய இழப்புகளோ வருவதற்கு வாய்ப்பில்லை. மாறாக நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் தான் மேசம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஏன்னா மேசம் ராசிக்காரர்களுக்கு அவர் லாபாதிபதி. 12ஆம் இடத்துக்கு வந்த பிறகு நல்லது தான் செய்வார்.
அந்த வீட்டு ஆதிபத்தியத்தை துளியளவு கொஞ்சம் கெடுப்பார். அதுவும் நல்ல தசாபுத்திகள் நடப்பில் இருந்தால் அந்த தொல்லைகளும் இருக்காது இந்த மேஷம் ராசிக்காரர்களுக்கு. இதற்கடுத்து நல்ல தசாபுத்திகள் நடப்பில் இல்லாதவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் தொந்தரவுகள் கொடுக்கும். ஏன்னா சனி மந்த கிரகம். ஆகையால் 12ஆம் இடத்துக்கான ஆதிபத்தியத்தில் கொஞ்சம் மந்த நிலை தெரியும் உங்களுக்கு, அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு சனி பகவானால் ஒரு பெரிய கஷ்டங்கள் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு வந்த பிறகும் ஒரு பெரிய மாற்றங்களையும் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களையும் சனி பகவான் கொடுக்க இருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதை உறுதியாக நம்பலாம் நீங்கள் என்று சொல்லி இந்த பதிவை இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சுய ஜாதகத்தில் வேலை, தொழில், ப்ரொமோஷன், திருமணம், இடம், வீடு, தோட்டம், வண்டி, வாகனம், காதல் திருமணமா, நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, திருமணம் எப்போது நடக்கும், வரன் எப்படி அமையும், எந்த திசையில் அமையும், குழந்தை எப்போது கிடைக்கும், கிடைக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, குழந்தையின் ஆரோக்கியம், குழந்தையின் ஆயுள், குழந்தையின் படிப்பு எப்படி இருக்கும், 10ஆம் வகுப்புக்கு மேல் என்ன படிப்பை தேர்வு செய்யலாம், வெளிநாடு யோகம் எப்போது, வெளிநாட்டில் வேலை நிரந்தரமாக அமையுமா, வெளிநாட்டில் சிட்டிசன்ஷிப் அதாவது நிரந்தர குடியுரிமை கிடைக்குமா, நியூமராலஜி படி பெயர் யோகத்தை தரும்படி மாற்றியமைக்கவும், தொழில் நிறுவனத்தின் பெயர் நியூமராலஜி படி வைத்து கொள்ளவும், பெண் பூப்படையும் நேரத்தை சரிபார்க்கவும், மேலும் அனைத்து விதமான ஜோதிட கேள்விகளுக்கும், அது மட்டுமில்லாமல் ஜோதிடத்தை வீட்டில் இருந்தபடியே அடிப்படையில் இருந்து உயர்நிலை வரை 2 மாதத்தில் துல்லியமாக கற்றுக்கொண்டு தொழிலாக செய்ய விரும்புபவர்களும் தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி மற்றும் வாட்ஸ்அப் எண் 9994285160. இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை அனுப்பி துல்லியமான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் ஜாதகம் எழுத நினைப்பவர்களும் எழுதி பெற்றுக்கொள்ளலாம். மேலும் தகவல்களுக்கு தொடர்பு கொள்ளவும் கொடுக்கப்பட்ட மொபைல் எண்ணுக்கு. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ராஜ.